சில நாட்களா பார்த்தீங்கன்னா பாரத ரத்னா அவார்டு இவங்களுக்கு தான் தரணும் அப்படின்னு சிலர் குரல் கொடுத்துட்டு இருக்காங்க. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா தாணுலிங்க நாடார் அவருக்கு தான் தரணும்னு ஒரு தரப்பும், முத்துராமலிங்க தேவருக்கு தான் தரணும்னு ஒரு தரப்பும் சொல்லிட்டு இருக்காங்க. அதை பத்தி உங்க கருத்து சொல்லுங்க.
கரெக்ட். இந்த இஷ்யூவை பத்தி நானும் நிறைய படித்தேன். குறிப்பா எப்படி பார்த்தேன் அப்படின்னா, 2-3 குழுக்கள் இருக்கு. உதாரணத்துக்கு தேவர் பேரவைன்னு சொல்லலாம், இந்து மக்கள் கட்சின்னு சொல்லலாம், இல்ல இந்து முன்னணி அப்படின்னு சொல்லலாம். இந்து மக்கள் கட்சி கூட கிடையாது, இந்து முன்னணி. இவங்கெல்லாம் சமீபத்துல நான் பார்த்தது என்னன்னா, ஐயா முத்துராமலிங்க தேவர் ஐயாவுக்கு வந்து பாரத ரத்னா கொடுக்கணும் அப்படிங்கிறது சொல்லியிருக்காங்க. இந்த அரசு அதை செய்யணும் அப்படின்னு. இது ஒரு பக்கம் ஓடிக்கிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் என்ன அப்படின்னா, ஐயா தாணுலிங்க நாடார். இந்த தாணுலிங்க நாடார் அப்படிங்கிறவர் வந்து ரொம்ப பிரபலமானவர். அவரை பத்தி ஒரு சின்ன குறிப்பு மட்டும் சொல்லிடுறேன். முத்துராமலிங்க தேவர் ஐயாவை பத்தி எல்லாருக்குமே நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். தேசியம் தெய்வீகம் இரண்டும் எனது இரு கண்கள்னு சொல்லி அதன்படி வாழ்ந்து காட்டி நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ தலைவராக ஏற்று அவர் தான் சுதந்திரத்துக்கு உண்மையான தலைவர், சுதந்திரம் அடைவதற்கு உண்மையான தலைவர் அவர் தான், இந்த எம்கேஜி கிடையாது அப்படிங்கிறத நிரூபித்தவர் அவர். அது உண்மைதான். உண்மையாவே ஒரு தேசியவாதியா இருந்தார், ஆன்மீகவாதியாக இருந்தார். அந்த மாதிரி அவரை பத்தி நம்ம எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். அவருக்கு பாரத ரத்னா கொடுக்க வேண்டியதுக்கு கண்டிப்பாக தகுதியானவர் தான். இத்தனை நாள் கொடுக்காம இருந்தது தவறு. என்னை பொறுத்த வரைக்கும் அது ஒரு அவமரியாதைன்னு கூட சொல்லலாம். ஆனா அதுக்குள்ள நடுவுல வேற யாரெல்லாம் வந்து வாங்கிட்டாங்க. இந்த பாரத ரத்னா வந்து ஆரம்பிச்சு அனுமதி கொடுத்து முன்னெடுத்து செஞ்சது எல்லாமே நேரு. ஆனா அவர் என்ன பண்ணாரு, மற்றவங்க யாரும் அவருக்கு பாரத ரத்னாவை கொடுன்னு சொல்லல, தனக்கு தானே கொடுத்துக்கிட்டாரு. கேவலம்னா அவ்வளவு கேவலம். நார்சிஸ்ட் அப்படின்னு வாங்கல, அதுக்கு உதாரணம். தானே ஒரு அவார்டு, தானே ஒரு பாராட்டு செஞ்சுக்கிறது, அதை தனக்கு தானே செஞ்சுக்கிறது அறிவிச்சுட்டு. என்ன கேவலமான ஒரு நிகழ்வு தெரியுமா அது? பாரத ரத்னாவை அறிவிச்சுட்டு தனக்கு தானே கொடுத்துக்கிட்டு அந்த மாதிரி. சரி, அதை விட்டுடுங்க. யார் யாருக்கெல்லாமா கொடுத்துருக்காங்க, கிரிக்கெட் வீரர்கள்லாம் கொடுத்துருக்காங்க. கேவலமா இருக்கு. அதுதான் இந்தியா. என்ன பண்ண முடியும்? அந்த மாதிரி இருந்த இந்தியாவை தான் இன்னைக்கு மீட்டெடுத்து கொண்டு வந்திருக்கோம். இன்னைக்கு சில பேர் தேவரையாவுக்கு பாரத ரத்னா கொடு அப்படின்னு சொன்னாங்கன்னா தகுதியான ஆளுக்கு கொடுங்கிற மனப்பான்மை வந்திருக்குங்கிறதே நம்ம சந்தோஷப்படணும். சரி, இப்ப நான் அந்த தாணுலிங்க நாடார் அவருடைய இதை பத்தி, மண்டைக்காடு கலவரம்னு உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இரண்டு மதத்திற்கு இடையான கிறிஸ்துவத்துக்கும் இந்து கடுமையான கலவரம் நடந்தது. அப்ப இந்துக்களுடைய மேல பல பழி சுமத்தப்பட்டது, அவர்கள் இறந்து கூட போனாங்க. அதுக்கெல்லாம் யாருமே பொறுப்பே எடுத்துக்கல. பொறுப்பு எடுத்துக்கிட்டு யாரு வந்து அந்த அராஜகத்தையும் நிகழ்த்தினாங்களோ, கொடுமையும் நிகழ்த்தினார்களோ அவங்க மேல ஆக்ஷனும் எடுக்கல. அதனால என்ன பண்ணாங்கன்னா, இந்துக்கள் எல்லாம் ஒன்னா சேர்ந்து ஒரு போராட்டத்தை அறிவிச்சாங்க. அப்ப திரு எம்ஜிஆர் அவர்கள் முதலமைச்சராக இருந்தார். போலீஸ் வந்து பாதுகாப்பு கொடுக்க மாட்டேன்ட்டாங்க இந்துக்களுக்கு, போராட்டம் நடத்துறது, ஊர்வலம் போறதுக்கு. அப்ப இந்த தாணுலிங்க நாடார் ஹிந்து முன்னணியில இருந்து அவர் என்ன சொன்னாரு அப்படின்னா, உங்களால தமிழக போலீசால இந்துக்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க முடியாட்டா நாங்களே எங்களுக்கு பாதுகாப்பு ஏற்படுத்திப்போம். அதுக்கப்புறமா தான் அவர் வந்து சென்னை வந்து திரு எம்ஜிஆர் அவர்களை கூட்டிட்டு போய் காமிச்சு எந்தெந்த மாதிரி கலவரங்கள்லாம் நடந்திருக்கு, எந்தெந்த மாதிரி போராட்டங்கள்லாம் நடந்திருக்கு, எந்தெந்த மாதிரி பாதிப்புகள்லாம் நடந்திருக்கு உணர வச்சாரு. அப்பேற்பட்ட ஒரு தலைவர் தாணுலிங்க நாடார். உறுதியாக, அதாவது எப்படிப்பட்ட ஒரு தலைவரா இருந்தாருன்னா தைரியமான தலைவரா இருந்தார். முதலமைச்சருக்கு வந்து எம்ஜிஆருக்கு வந்து ஆதரவு அப்படிங்கிறது சொல்லவே முடியாது அந்த காலத்துல எல்லாம். மக்கள் வந்து அப்படியே பைத்தியமா இருந்தாங்க அவருடைய தலைமை மேல. அப்பேற்பட்ட ஆளுமை மிக்க எம்ஜிஆரே இவர் வந்து தைரியமா போய் சந்திச்சு வந்து பாருங்க, உங்களால கொடுக்க முடியாட்டி நாங்க பாத்துக்கிறோம், அந்த மாதிரி ஒரு முன்னெடுப்பை செஞ்சவர். இவரை பத்தி நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. திரு annamalai அவர்களே ஒரு வீடியோல சொல்லியிருக்காரு, நீங்க அதை கேட்கணும். எப்பேற்பட்ட இதை பத்தி அந்த தாணுலிங்க நாடாரை பத்தி மிக பெருமையாக அற்புதமா பேசியிருக்காரு annamalai சார். அந்த வீடியோவே நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க. ஸோ இது நடந்திருக்கு, ஒரு நல்லா புரிஞ்சுக்கங்க. இதுதான் மிக மிக முக்கியமான ஒரு நிகழ்வு. சரி, இப்ப நீங்க பாத்தீங்கன்னாக்க தேவரையாவுக்கு ஒரு பாராட்டு கொடுத்து அவருக்கு ஒரு இந்த விருது கொடுக்குறாங்க, பாரத் ரத்னா விருதை கொடுக்குறாங்க. அப்ப உடனே என்ன ஆகும், அதை பத்தி ஒரு நல்ல சிறந்த பத்திரிகையாளர், அதுக்கப்புறம் கருத்து கணிப்பாளர், தேர்தல் கணிப்பாளர் எல்லாம் செய்யக்கூடியவர். அவர் வந்து தன்னுடைய பதிவில் என்ன பண்றாங்கன்னா, ஒரு பர்டிகுலர் கம்யூனிட்டியை மட்டும் நீங்க ஆதரிச்சு இந்த மாதிரி அபரிமிதமான ஆதரவு தெரிவித்தால் மற்றவர்களுக்கு பிரச்சனை வரும் அப்படின்னு கொளுத்தி போட்டிருக்காங்க. இதைத்தான் நீங்க கவனிக்கணுங்க. என்ன கொளுத்தி போட்டிருக்காங்க? அப்ப வந்து தேவரையாவுக்கு கொடுத்தீங்கன்னா மற்ற ஜாதிகள்லாம் வந்து உங்களிலிருந்து விடுபட்டு வேற கட்சிக்கு ஓட்டு போடுவாங்க, உங்களுக்கு ஆதரவு கொடுக்க மாட்டாங்க. பாஜக தேவரையாவுக்கு பாரத் ரத்னா கொடுத்தா ஒரு சாரார மட்டும், ஒரு ஜாதியாரை மட்டும் நீங்க ஆதரிக்கிறீங்க, அபரிமிதமா ஆதரிக்கிறீங்க, அதனால மத்தவங்க விலகி விடுவாங்க. மத்தவங்களை ஏற்கனவே தெரிஞ்சதுதான். இமானுவல் சேகரன் அப்படின்னு ஒருத்தர் இருக்காரு, அவருக்கும் நிறைய பேர் ஃபாலோவர்ஸ் இருக்காங்க. அவங்களுக்கு இவங்களுக்கு சில சமயத்துல கலவரங்கள்லாம் நடந்திருக்கு. அப்ப அவர்கள் பிரிக்கப்படுவார்கள் அப்படின்னு வேற பக்கம் போயிடுவாங்க. இந்த மாதிரி எல்லாம் பரப்புரை செஞ்சுக்கிட்டு இருக்கு. இதெல்லாம் நிறைய பதிவுகள் சமூக வலைதளங்கள்ல வருது. சோ அப்ப நீங்க என்ன பண்றீங்கன்னா, முக்குலத்தோருக்கும் முக்குலத்தோருக்கும் இடையே பிளவு அதிகமாக்குறதுக்காக இந்த மாதிரி பரப்புரைகள்லாம் செய்யப்படும். எல்லாருக்குமே, யாருமே, நான் இன்னைக்கு சொல்றேன், யாருமே தாணுலிங்க நாடாருக்கோ இல்ல தேவரையாவுக்கோ பாரத் ரத்னா விருது கொடுப்பதுல யாருக்கும் எந்த தடங்களும் இருக்காது, எந்த அப்செக்ஷனும் இருக்காது. ஆனா பரப்புரை மூலமாக அந்த அப்செக்ஷனை உள்ள கொண்டு வருவாங்க, அந்த கருத்து வேறுபாடை திணிப்பாங்க, அதன் மூலமாக பிளவை கொண்டு வரதுக்கு பார்ப்பாங்க. அது ஒரு சரி. இப்ப இன்னொரு பக்கம் பார்ப்போம். தாணுலிங்க நாடார் பேரிலேயே தெரியுது அவர் எந்த இனத்தை சேர்ந்தவர். இப்ப அவருக்கு கொடுத்தா என்ன ஆகும்? மற்றொரு சாராருக்கு கோபம் வருங்கிறாங்க.
போஸ்டர் அடிச்சு ஒட்டியிருக்காங்க, பாரத ரத்னா கொடுக்க வேண்டும். தேவையே இல்லை. அண்ணாமலை சாரே அவரை பத்தி பாராட்டி பேசியிருக்காரு. அண்ணாமலை சார் தேவரையாவை பத்தி பேசியிருக்காரு. யாரையாவது குறை சொல்லி பேசுறாங்க. அவங்க எல்லாருமே பங்களிப்பு மிக அரிதான பங்களிப்பு, அபரிமிதமான பங்களிப்பு. அதனால அவங்களுக்கு ரெகக்னிஷன் கொடுக்கறதுனாலயோ, அவங்களுக்கு பாராட்டு தெரிவிக்கிறதுனாலயோ, அவங்களுக்கு ஒரு விருது வழங்குவதனாலயோ ஒன்றும் தப்பு கிடையாது. ஆனா எங்க பிரச்சனை வருதுன்னா, ஒரு சாரார் வந்து ஒரு போஸ்டர் அடிக்கிறது, இன்னொரு சாரார் இன்னொரு போஸ்டர் அடிக்கிறது, பல பேர் அதுல பதிவு போடுறது. சரி, இதெல்லாம் யாரு செய்யறாங்க? உண்மையான தமிழ்நாட்டின் நலன் உள்ள பொதுமக்களை செய்யறாங்க? கிடையவே கிடையாது. நான் திருப்பி திருப்பி சொல்றேன், ஒவ்வொரு போராட்டத்திலையும் சமூக விரோதிகள் உள்ள வருவாங்கல்ல, அந்த மாதிரி சமூக விரோதிகள் போடப்பட்ட போராட்டம். எதுக்காக? தென் மாநிலங்கள்ல நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சதுதான். தென் மாநிலங்கள்ல இப்ப ஆட்சியில இருக்கக்கூடிய திமுகவிற்கு ஆதரவு கொஞ்சம் குறைச்சு, அதை எப்படி இது பண்றது? ஓட்டை பிளவுபடுத்தினா வர்ற ஓட்டு, சிறுபான்மையர் ஓட்டையும் ஒரு சில இந்துக்கள் ஓட்டையும் வச்சு மத்த ஓட்டை பிளவுபடுத்திட்டோம்னா தாங்க ஜெயிச்சு. இதுதாங்க வந்து Strategy. இந்த ஸ்ட்ராட்டஜினால என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, பரப்புரையை கிளப்பி விடுறாங்க, இன்னும் செய்யுங்க, இன்னும் செய்யுங்க, இன்னும் செய்யுங்க அப்படின்னு. அப்ப என்ன ஆகும், நம்ம வந்து பொதுமக்கள் சில பேர் அப்படியே ஸ்வே அப்படின்றாங்களா, அதாவது அப்படியே மலை மாற்றம், அப்படியே மயங்கிடுறாங்க. ஓ, இருந்தாலும் சொல்றது கரெக்டுப்பா, இவ்வளவு போடுறான், எத்தனை கருத்து எழுதியிருக்கான்ப்பா, அதுல 10ல ஒரு 2வது உண்மையா இல்லாம இருக்குமா, அவன் சொல்றது சரியாதான் இருக்கும் அப்படின்னு நம்மளை நம்ப வச்சிருவாங்க. எப்ப நம்ம நம்பிட்டோமோ அப்ப பிளவு நிச்சயம், கண்டிப்பாக பிளவு நிச்சயம். அப்ப எந்த யாருக்கு ஆதாயம் இது? அதனால வந்ததுதான் இந்த இது. தயவு செஞ்சு இதை புரிஞ்சுக்க வேண்டியது நம்மளுடைய பொறுப்பு தான். சோ இப்ப என்ன ஆகுதுன்னு பாருங்களேன், தாணுலிங்க நாடாருக்கே வருவோமே. இப்ப அவருக்கு வந்து விருது கொடுத்துட்டாங்க. அவரை வந்து இன்னைக்கும் மனசுல சில பேருக்கு அதை எப்படி திருப்புவாங்க அப்படிங்கிறத சொல்றேன். சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, ஏ தாணுலிங்க நாடாருக்கு வந்து விருது கொடுத்துட்டாங்கப்பா, பாரத ரத்னா பாஜக கொடுத்துருச்சு, அதனால அவருக்கு வந்து நம்ம எம்ஜிஆர் விசுவாசிகள் நம்மெல்லாம் அவருக்கு ஓட்டு போடக்கூடாதுப்பா அப்படின்னு ஒரு எம்ஜிஆர் விசுவாசிகள் அதிருப்தி அப்படின்னு ஒரு பதிவு போடுவாங்க. கண்டிப்பா போடுவாங்க, நான் சொல்றேங்க, இதுதான் நடக்கும். அந்த மாதிரி போட்டாங்கன்னா என்ன ஆகும், அப்ப எம்ஜிஆர் விசுவாசிகளுக்குள்ள அப்ப எடப்பாடிக்கே வந்து அது பிரச்சனையா வரும். இது என்னடா இது, நம்ம அதிமுக எம்ஜிஆரால ஸ்தாபிக்கப்பட்டது, இப்ப நமக்கு அவர் உடனே என்ன பண்ணுவாரு, நீங்க வந்து அவருக்கு அவார்டு கொடுக்க கூடாது அப்படின்னு சொல்லுவாரு. சரி, அந்த மாதிரி சொன்னார்னா அதுக்குள்ள ஒரு உரசல் வரும். இதுதான் அப்ஜெக்டிவ். சோ எங்கெங்கெல்லாம் எந்தெந்த மாதிரி எல்லாம் பரப்புரைகள் செய்யறாங்களோ அதை கண்டுக்கங்க, தயவு செஞ்சு அதை புரிஞ்சுங்க. Read in between the line தான் எப்பவுமே. எதுக்காக இதை முன்னெடுக்கிறாங்க? தாணுலிங்க நாடார் ஐயா அவர்களுக்கு பாரத ரத்னா கொடுத்தா எம்ஜிஆர் விசுவாசிகள் அதிருப்தி. ஏன்னா அவருக்கு அவருக்கும் சண்டை அப்படின்னு சொல்லுவாங்க. சண்டையே கிடையாது, அவர் அழைச்சிட்டு வந்த புரிதல் வந்தது, அவங்க ரெண்டு பேருக்குள்ள நல்ல புரிதல் வந்து, அதனாலதான் அவர் வந்தாரு. கூப்பிட்ட உடனே வந்தார். அவர் முதலமைச்சராக இருந்தவர் ஒரு சாதாரண இந்து முன்னணி கட்சியினுடைய தலைவர், அவ்வளவுதான் வந்தார். எதுக்காக வந்தாங்க? புரிதல் இருந்ததுனாலதான் வந்தாங்க. அவங்களுக்குள்ள எந்த மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் கிடையாது. தலைவருக்குள்ள மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் கீழே இருக்கணும், கிளப்பி விடுறாங்களா அவங்களுக்குள்ளதான். சோ இந்த மாதிரி எல்லாம் போய்கிட்டே இருக்கும். ஸோ நான் சொன்ன மாதிரி தேவரையா கொடுத்தா இமானுவேல் சேகரன் அதிருப்தி அப்படின்னு பதிவு போடுவாங்க. தாணுலிங்க நாடார் ஐயாவுக்கு விருது, பாரத ரத்னா விருது கொடுத்தாக்க எம்ஜிஆர் விசுவால் அதிருப்தி அப்படின்னு சொல்லுவாங்க. ஆக மொத்தம் தென் மாநிலங்கள்ல குழப்பத்தை உண்டு பண்ணி அதுல குளிர்காயணும் அப்படிங்கிறது தான் இவங்களுடைய குறிக்கோளா இருக்கும். இதுதான் என்னுடைய பார்வையிலேருந்து நான் சொல்றேன். ஆக மொத்தம் என்ன பண்ணுவாங்கன்னா, கடைசியில என்ன பண்ணுவாங்க, தென் மாநிலங்கள்ல தன்னுடைய குறைபாடுகளும் தன்னுடைய ஆளுமையும் இல்லாத போது அந்த இடத்துல ரெண்டு யுக்திய கையில் எடுப்பாங்க. ஒரு யுக்தி வந்து என்னன்னா, இந்த நான் சொன்ன மாதிரி பிளவுபடுத்துறது. இன்னொரு யுக்தி இருக்கவே இருக்கு, பணம், பைசாவை கொடுத்து ஓட்டை வாங்கிட வேண்டியது. அப்புறம் ஜெயிச்சுட்டா முடிஞ்சது. உடனே எப்படி ப்ரொஜெக்ட் பண்ணுவாங்க ஃபியூச்சர்ல, ஜெயிச்சு வந்ததுக்கு அப்புறமா பாத்தீங்களா எல்லாரும் சொன்னாங்க தென் மாநிலங்கள்ல வந்து எங்களுக்கு வந்து ஆதரவே கிடையாதுன்னு, பெரும் அளவிலான ஆதரவோட நாங்க வந்துட்டோம், பண்ணது ஃபுல்லும் சூழ்ச்சி, அதுலதான் வெற்றி பெற்றிருக்காங்க. மக்களுக்கும் புரியாது, ஆஹா நிஜமாவே நிறைய பேர் ஆதரவு கொடுத்துருக்காங்க போல இருக்குன்னு தான் மக்கள் நினைப்பாங்க. ஸோ இதுதான் உண்மை. இதை தயவு செஞ்சு புரிஞ்சு
பாஜகல பிராமின் லாபின்னு ஒண்ணு இருக்குன்னு சொல்றாங்க. அந்த பிராமின் லாபி தான் பாஜகவை கட்டுப்படுத்துதுன்னு சொல்றாங்க. அதே மாதிரி இந்த பிராமின் லாபி வந்து தான் அண்ணாமலைக்கு எதிராக செயல்படுது அப்படின்ற ஒரு நியூஸ் வெளியே வந்துட்டு இருக்கு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உண்மையாவே பாஜக அப்படி ஒண்ணு இருக்கா?
பதில் சொல்வது என்னை பொறுத்த வரைக்கும் சரியாக இருக்காது. ஏன்னா நான் அந்த இனத்தை சேர்ந்தவன். அதனால என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, என்னுடைய கருத்துக்கள் வந்து ஒருதலை பட்சமாக இருக்கும் அப்படிங்கிறது தான் சொல்லுவாங்க. இருந்தாலும் நான் சில உண்மைகளை நேரடியா உங்ககிட்ட எடுத்து வைக்கிறேன், நீங்க பாருங்க எப்படிங்கிறது. இந்த பிராமின் லாபி அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, முதல்ல நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது என்ன, 3% தான் தமிழ்நாடு பாப்புலேஷன்ல பிராமின்ஸ் அப்படின்னு சொல்லலாம். 8 கோடி பேர் இருக்காங்க, ஒரு 24-25 லட்சம் பேர் தான் இருப்பாங்க, சரிங்களா? ஸோ அதுல ஒன்றும் பெரிய அந்த 3% அப்படிங்கிறது கிட்டத்தட்ட ஒரு 25 லட்சம் வச்சுக்கோங்க. அதுக்கு மேல ஒன்றும் பெரிய பாப்புலேஷன் இருக்க மாதிரி. First point. இரண்டாவது, எதுக்காக, அதாவது என்னுடைய பார்வையிலிருந்து எதுக்காக இந்த பிராமின் லாபி annamalai சாருக்கு எதிர்த்து நிற்கிறாங்க, அவங்களுக்கு ஆதரவு இல்லை, அவரை எதிர்த்து நிற்கிறாங்க அப்படிங்கிற பேச்சு அடிபடுது அப்படிங்கிறத கொஞ்சம் பார்க்கலாம். அதுல வந்து முக்கியமான சில பாயிண்ட்டை மட்டும் நான் சொல்றேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், அவங்க வந்து ஒரு ஆட்சியாளரை நிர்ணயம் செய்யக்கூடிய நிலையில அந்த பிராமின் கம்யூனிட்டின்னு சொல்லக்கூடிய பாப்புலேஷன் கிடையாது, கண்டிப்பா கிடையாது. இரண்டாவது, அவங்க துணிச்சலாக ஒரு ஆக்டிவ் பாலிடிக்ஸ்னு சொல்லக்கூடிய இதுல வரமாட்டாங்க. இது வரைக்கும் வந்ததில்லை. இப்ப சில பேர் வராங்க, ஏதோ ஒரு அசோசியேஷன்லாம் வச்சுட்டு இருக்காங்க, அதை வச்சுக்கிட்டு அவங்க முன்னேறாங்க, வராங்க. ஆனாலும் அதிரடியான அரசியல்ல அவங்களால ஈடுபடவே முடியாது. முக்கியமான காரணம், வர முடியாது. எனக்கு தெரிஞ்சு ஒரு பிராமின்னா அவங்களுக்கு அடுத்த பிராமின் ஓட் போடுவாங்களாங்கிறது என்னை பொறுத்த வரைக்கும் சந்தேகம் தான். அது ஒரு முக்கியமான பாயிண்ட். சரி, இப்ப annamalai சார் ஆங்கிள் இருந்து நம்ம வருவோம். அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பாருங்களேன். இந்த பாயிண்ட் எல்லாம் நீங்க வச்சீங்கன்னாக்க உங்களுக்கு நல்ல ஒரு புரிதல் வரும். என்ன அப்படின்னு, ஸ்ரீரங்கத்துல ஒரு என் மண் என் மக்கள் யாத்திரையும் போது ஒரு பொதுக்கூட்டம் நடத்தினார். அந்த பொதுக்கூட்டம் ஸ்ரீரங்கத்தை பொறுத்த வரைக்கும் மெஜாரிட்டி பாப்புலேஷன் வந்து பிராமின்ஸ் இருக்காங்க. அந்த பொதுக்கூட்டத்துல மக்களோடு மக்களாக கலந்து கொண்ட பெரும்பான்மையான பொதுமக்கள் பிராமின்ஸ். அவங்க annamalai சார் வந்து என்ன சொன்னார் அப்படின்னா, அதாவது இந்து மதத்தை இழிவுபடுத்தி, இந்து கடவுள்களை இழிவுபடுத்தி, தமிழ் மொழியை இது இழிவுபடுத்தி பேசிய ஒருவருடைய சிலை இந்த கோவிலுக்கு முன்னாடி இருக்கு. இது இங்கிருந்து அகற்றப்பட வேண்டும். பாஜக ஆட்சிக்கு வந்தால் முதலில் இந்த சிலை அது எங்க இருக்கணுமோ அந்த இடத்துலதான் வைக்கப்படுமே தவிர இந்த கோவிலுக்கு முன்னாடி இருக்கிறதுல இருந்து, ஸ்ரீரங்கம் கோயிலுக்கு எதிர்த்தாப்புல இருந்து அது அகற்றப்படும் அப்படின்னு ஒரு உறுதிமொழி கொடுத்தாரு. இதை வந்து சில பேர் உடனே சொல்லலாம், சார் அந்த பிராமின்ஸ் இருந்தாங்க சார், அவங்களுக்கு ஒரு சந்தோஷமா இருக்கணும், அவங்களை குஷிப்படுத்தணும்னு சொல்லிட்டாங்க. கிடையவே கிடையாது. இது ஒரு பல இடத்துல சொல்லியிருக்காரு, இது ஒரு இடத்துல மட்டும் கிடையாது. அதனாலதான் நான் ஒரு 7-8 பாயிண்ட் அவரை பத்தி, அவர் சொன்னதை பத்தி நான் இந்த இடத்துல நம்ம எப்படி எடுத்துக்கலாம் அப்படின்னா, தயவு செஞ்சு பிராமின் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மட்டும்தான் ஏதோ ஒரு தனிப்பட்ட குழு, அவங்களுக்கு மட்டும்தான் பக்தி இருக்கு, அவங்களுக்கு மட்டும்தான் இந்து மதம் இருக்கு அப்படின்னு நினைக்காம அந்த பிராமின்கிற வார்த்தையை கொஞ்சம் மாற்றி ஆன்மீகவாதிகள் அப்படிங்கிற இதுல கொண்டு வராங்க. அதுல எல்லாருமே இருக்காங்க. இது வந்து ஆன்மீகவாதிகளுக்காக சொல்லப்பட்ட செய்தி, அது ஏதோ குறிப்பிட்ட பிராமின்ஸ்க்காக சொல்லப்பட்ட செய்தி கிடையாது அப்படின்னு புரிஞ்சுக்கணும். நம்ம ஆன்மீகவாதிகள் எல்லா இடத்துலயும் தானே இருக்காங்க, எல்லா இடத்துலயும் தானே சொல்றாரு. 21ஆம் பக்கத்தை பத்தி ஆன்மீகவாதிகள்கிட்ட தான் பேசினாரு, தேசியவாதிகள்கிட்ட தான் பேசினார், தமிழர் நலத்தை விளம்பக்கூடிய பொதுமக்கள் கிட்ட தான் பேசினார். அதை புரிஞ்சுக்கணும் நம்ம. சரி, ஃபர்ஸ்ட் பாயிண்ட். அடுத்தது அவர் இன்னொரு நிகழ்வுல என்ன சொன்னார் அப்படின்னா, வேதம் படித்த யாராய் இருந்தாலும், குறிப்பா கவனிங்க, அந்த காலத்திலிருந்தே வருணாசிரம கொள்கையிலிருந்தே யார் வேணாலும் வேதம் படிக்கலாம். அதை வச்சு சொல்றாரு அவர், வேதம் படித்த யாராக இருந்தால் அவரிடம் காலில் ஆசீர்வாதம் வாங்குவது எனக்கு அவமரியாதை இல்லை, அவமானம் இல்லை, நான் அதை பெருமைப்படுகிறேன். வேதம் அறிந்திருந்தால் அவர்கிட்ட நான் ஆசீர்வாதம் வாங்குவேன், அவர் காலை தொட்டு ஆசீர்வாதம் வாங்குறது எனக்கு எந்த தயக்கமும் கிடையாது. அப்ப வேதம் அந்த நம்ம வேத வியாசர்னே சொல்லிருக்கோம். அதனால நீங்க அவர் வந்து ஒரு மீனவ குலத்தை சேர்ந்தவர், நல்லா தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. எல்லாமே தெரியும் உங்களுக்கு. சோ ஆக மொத்தம் அவர் எதை சொல்றாருன்னா, நம்ம தர்மத்தினுடைய உன்னதங்களை பத்தி பேசுறாரு, அதுல இருக்கக்கூடிய பழக்க வழக்கங்களை பத்தி பேசுறாரு. இது இரண்டாவது பாயிண்டா நான் சொல்றேன். மூன்றாவது என்ன அப்படின்னு இங்க வந்து பாருங்க, திருப்பியும் ஆதீனத்திற்கு பல்லக்கு தூக்குவதில் நான் பெருமைப்படுவேன். ஏன்னா மனுஷனை மனுஷனை தூக்கலாமா அது இதுன்னு இந்த வழக்கம் போல கடவுள் மறுப்பாளர் கொள்கை உள்ளவங்க எல்லாமே கண்ணாப்பண்ணான்னு பேசிட்டு. அப்ப அவர் சொன்னாரு, தப்பு ஒண்ணும் கிடையாதுப்பா, அவர் அந்த ஸ்தானத்துல இருக்காரு, ஆதீனம். இப்ப ஆதீனம் பிராமணா கிடையாது, ஆன்மீகவாதி. அங்க திருப்பி ஆன்மீகம் தான் வருது. சோ அந்த ஆன்மீக வழியில வந்த நான், இந்து மத சதான தர்மத்தின் மீது நம்பிக்கை உள்ள நான், அவரை என் தோல்ல கூட்டிட்டு தூக்கிட்டு போறதுல, தோள் கொடுப்பதில் நான் பெருமை அடைவேன், அது எனக்கு பெருமை அப்படின்னு சொன்னார். நான் வந்து போற இடத்துல எல்லாம் பிராமின்ஸ் என்னுடைய ஃபேமிலி ஃபங்க்ஷன் எல்லாத்தையுமே நிறைய பேர்கிட்ட கேட்பேன், annamalai பத்தி என்ன நினைக்கிறீங்க? ஜெம், ஃபர்ஸ்ட் பாயிண்ட் ஜெம், கிடைக்காத ஒரு தலைவர் கிடைச்சிருக்காரு, பரிபூர்ணமான ஆதரவு. இது வந்து கடை நிலையில இருக்கக்கூடிய சாதாரண பிராமண மக்கள் சொல்லக்கூடியது. அவரு முதல்வர் வரணும், அவருக்கு தான் ஆதரவு. இது வந்து 90ல இருந்து 95% நான் கேட்ட எல்லாருமே. அப்ப 5% எதிர்த்து இருக்காங்களா? இருப்பாங்க. ஏன்னா இது ஜனநாயக நாடு, கண்டிப்பா யாரா இருப்பாங்க. கோலாகலமா ஒருத்தர் ஏதாவது சொல்லிட்டு இருப்பாரு, நான் தான் குருஜி இந்த உலகத்துக்கே, பத்திரிகை உலகத்துக்கேன்னு அவரு ஏதாவது சொல்லிட்டு இருப்பாரு. கல்யாண் ஹோன்னு போன வீடியோல சொன்னேன், அவரு சொல்லுவாரா இருக்கும். இந்த மாதிரி நிறைய பேர் இருப்பாங்க, சொல்லுவாங்க. ஏன்னா அவங்கவுங்களுக்கு பர்சனல் அஜெண்டா இருக்கும், பொதுமக்களுக்கு பொது நலன் சார்ந்த அஜெண்டா தான் இருக்கும். இப்ப இந்த பிராமினை பொறுத்த வரைக்கும் ஒரே பொதுநல தொண்டு அஜெண்டா என்ன அப்படின்னா, அப்ப நம்ம மதம் அழிஞ்சிடக்கூடாதுப்பா, இந்து மதம் சனாதன தர்மம் காப்பாற்றப்பட வேண்டும். அது யாரு காப்பாத்தினாலும் சரி, அதுக்கு இன்னை தேதிக்கு சரியான ஆள். ஏன்னா தைரியமா பேசுறாரு அவரு, சிலையை அகற்றுவேன் அப்படின்னு தைரியமா பேசுறாரு. கடவுள் மறுப்பாளர்களுடைய கருத்துக்களுக்கு தைரியமா பதில் சொல்றாரு. அதெல்லாம் தாங்க அந்த மாதிரி தான் அதை பார்க்கணும். இப்ப இதுல நம்ம பார்க்கும்போது இந்த மாதிரி ஒரு 4-5 பாயிண்ட் நான் உங்ககிட்ட சொல்லி, இது என்ன அப்படின்னா, நீங்க டைரக்டா வந்து annamalai சாரை வந்து நீ என்ன பிராமணத்துவம் பேசுற, பிராமணியம் நீங்க பேசுறீங்க அப்படின்னு annamalai நேரடியா தாக்குதல் செய்ய முடியுமா? முடியாது. ஏன்னா அவர் பிராமணர், சிம்பிள். அப்ப என்ன பண்ணணும்? மறைமுகமா எப்படி தாக்கணும்? பிராமின்ஸே தாக்கிடுங்க, அவரு annamalaiக்கு எதிர்னு சொல்லிடுங்க, நல்லதா போச்சு. அப்ப என்ன ஆகும்? அந்த 3% இருந்தா கூட அதுல வரக்கூடிய ஓட்டுகள் சிதறிடும். பிளவுதான், வேற ஒரு காரணமும் கிடையாது. அது ஒரு முக்கியமான பாயிண்டா எனக்கு போடுது. ஒருவேளை நீங்க அவர்கிட்ட போய் annamalai வந்து பிராமணியத்தை தூக்கி பிடிக்கிறாரு, பேசுறாரு, ஒசத்தி பேசுறாருன்னா அவர் ஃபிட்டிங் ரிப்ளை கொடுப்பாரு, சரியான பதிலடி கொடுப்பாரு அவர். எது பிராமணியம்? அது அந்த சோ ஒரு நாவல் எழுதியிருப்பார், எங்கே பிராமணியம், பிராமணன் அப்படின்னு ஒண்ணு. அதே மாதிரி வெறுக்கத்தக்கதா பிராமணியம் அப்படின்னு ஒரு நாவல் எழுதி, ஒரு புஸ்தகம் எழுதியிருக்காரு. அவர் அதெல்லாம் கரைச்சு குடிச்சிருப்பாரு annamalai. அதை வச்சு அவர் சொல்லிடுவாரு, ஐயா இன்னைக்கு தமிழ் வாழறதே வ.உ.எஸ் சாமிநாத ஐயர் மூலமாகத்தான் அப்படின்னு சொல்லிடுவாரு. அந்த மாதிரி பல பேர் இருக்காங்க. பாரதியாரை பத்தி நான் ஒரு மீட்டிங் அட்டன் பண்ணேன், பொது மேடையில ஒரு அரங்கத்துல அட்டன், என்னமா பேசுறாரு பாரதியாருடைய தெய்வீகம், பாரதியாருடைய தேசியம் எல்லாத்த பத்தியும் அருமையா பேசுறாரு. விஞ்ஞானத்தை பத்தி பேசினார். அன்னைக்கு கந்த சஷ்டி கவசத்தை ஒப்பிக்கிறாரு. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பகவத்கீதை பத்தி பேசுறாரு. ஆக மொத்தம் ஆன்மீகத்தை பத்தி அவர்கிட்ட போய் நீங்க பிராமணியத்தை பத்தி பேசுறீங்க, நீங்க அதுக்கு ஆதரவு கொடுக்குறீங்கன்னா அவர் புட்டு புட்டு வச்சிருவாரு எல்லாத்தையும், ஃபிட்டிங் ரிப்ளை அந்த மாதிரி கொடுத்து. அதனால அவரை தாக்காம பிராமணர்களை, தலைவனை தாக்க முடியலையா கீழே இருக்க தொண்டனை தாக்கு. அந்த மாதிரி பிராமணர்களை பொறுத்த வரைக்கும் நான் சர்வே எடுத்ததுல பலரோட பேசி பழகுனதுல முழுமையான ஆதரவு தராங்க. இதெல்லாம் வெறுண வந்து பிரித்து ஆளும் சூழ்ச்சி. நான் அதுக்காக இல்லைன்னு சொல்ல, அதனாலதான் நான் 95% சொன்னேன். 5% ஏதாவது இருப்பாங்க. ஒரு நடிகர் கண்ணாப்பண்ணான்னு பேசிக்கிட்டு இருக்காரு. அவர் ஒரு காலத்துல அவரை கண்ணாப்பண்ணான்னு திட்டினாங்க பிராமணர்னு சொல்லி. அவர் நினைச்சுக்கிட்டு இருக்காரு, அவர் பாருங்க, அவருக்கு புரிய மாட்டேங்குது. அவர் அங்க போனாலும் அந்த 3 நூல் முப்பொறி நூல் இருக்குல்ல, அதை வச்சுதான் அவர் அடையாளப்படுத்துவாங்க. அவர் ஆனா என்ன annamalai பத்தி கண்ணா அப்படின்னு பேசுறாரு. புத்தி கெட்டு போச்சு. விநாசகால விபரீத புத்தின்னு அந்த மாதிரி இருக்கக்கூடியவர். இதுதான் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் பிராமணம் பிராமணன்.
கடைசியா ஒரே ஒரு பாயிண்ட் மட்டும் சொல்லிடுறேங்க. பிராமணர்களை பொறுத்த வரைக்கும் உங்க எல்லாருக்குமே தெரியும், அதாவது படிப்புலையோ, அதாவது எஜுகேஷன் இல்ல வேலை வாய்ப்பு, வேற ஏதாவே இருக்கட்டுமே, எதுலையெல்லாம் ஒன்றும் முன்னுரிமை எதுவும் ரிசர்வேஷன் ஒண்ணுமே கிடையாது. ஃபேக்ட் உங்களுக்கு ஓப்பனா சொல்றேன் நான், பிராமணரா இருக்கக்கூடிய தேவேந்திர ஃபட்னவிஸ் மகாராஷ்டிரா முதலமைச்சர் தான் எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷனுக்கு திரு பாரத பிரதமர் மோடியால கொண்டு வரப்பட்ட 10% இத பிராமணர்களுக்கு தடை செய்து விட்டார், நிறுத்தி விட்டார், கேன்சல் பண்ணிட்டார். மராட்டா ரிசர்வேஷனுடைய பிரஷர்னால அதை நிறுத்திட்டாரு. அவர் இத்தனையும் பிராமணர். நான் சொன்னேன் இல்லையா, ஒரு பிராமணர் அவர் நின்னாருன்னா அடுத்தவங்க ஓட்டு போட மாட்டாங்க, அந்த மாதிரிதான் அது. சரி, நான் சொல்றது தமிழ்நாட்டுல, அங்க வந்து அவர் ஜெயிச்சு வந்துட்டாரு, அது வேற விஷயம். இப்ப ஒண்ணும் இல்லைங்க, யோகிஜி காலில் வந்து இங்க இருக்கிற மிகப்பெரிய நடிகர் கால் விழுறாரு. எதுக்காகனா அந்த பதவி அவருடைய ஆன்மீக லெவலுக்கு கொடுக்குறாங்க. அந்த மாதிரிலாம் நம்ம பார்க்கணும். சோ பிராமணர்களை பொறுத்தவரைக்கும் எந்த விதமான ரிசர்வேஷனோ எந்த விதமான சலுகையுமே கிடையாது. ஆனாலும் அவங்க முன்னேறாங்க, அது வேற விஷயம். அதை பத்தி நம்ம பேச வேண்டிய அவசியமும் கிடையாது. அதாவது அவங்களுடைய தனிப்பட்ட திறமை இதுல வராங்க. ஆனா எல்லா பிராமினுக்குமே மனசுல ஆழ்மை அடி ஆழத்துல பதிந்து கிடைக்கக்கூடிய அபிலாஷை என்ன அப்படின்னா, நம்ம மதத்தை யாராவது காப்பாற்ற மாட்டாங்க, நம்ம மதம் பறி போய் விடுமா, அதை யாராவது செய்ய மாட்டாங்களா, அந்த மாதிரி எதிர்பார்ப்பு இருக்கும்போது இந்த annamalai மேல அபரிமிதமான நம்பிக்கை வச்சு, ஈவன் ராம சீனிவாசன் கூட அடிக்கடி சொல்றாரு, சனாதன தர்மத்துல பிராமணிய என்ன ஒரு இது ஒரு வீடியோ ஒண்ணு பார்த்தேன், அதுல வந்து அவர் சொல்றாரு, நீங்க எதுக்கு பிராமணர் ஆயுதப்படை ஏதோ ஒண்ணு சொல்லி, நீங்க எதுக்கு ஆயுதம் எடுக்கணும், உங்க வேலை வந்து கோயில் தர்மத்தை காப்பாத்துறதா, ஆயுதம் நாங்க எடுத்து நாங்க உங்களை பாதுகாப்போம். அதனால பிராமணர்களை பொறுத்தவரை தன்னுடைய தர்மம் காப்பாற்றப்பட்டால் அதுவே அவங்களுக்கு பெரிய அச்சீவ்மெண்ட். அதை யாரு செய்வாங்க? இன்னைக்கு தேதியில முழுமையான நம்பிக்கை யார் மேல வச்சிருக்காங்க பிராமணர்கள்னா இந்த annamalai சார் மேலதான். அதனால தயவு செஞ்சு இதெல்லாம் ஒன்னொன்னா சொல்லிட்டு, நான் இன்னைக்கு பிராமணன் சொன்னாங்க, அப்புறம் தேவர்னுவாங்க, நாடார்னுவாங்க, அதுக்கப்புறம் ஏதோ சொல்லிக்கிட்டே இருப்பாங்க, எம்ஜிஆர் விசுவாசி அப்படின்வாங்க. இதெல்லாம் ஒத்து வராது. தயவு செஞ்சு திருப்பி திருப்பி நான் சொல்றது ஒரே இதுதான், annamalai யாராலையும் அசைக்க முடியாது. ஃபர்ஸ்ட் பாயிண்ட், மக்கள் அமோக ஆதரவு நாளாக நாளாக அது அதிகரிச்சு தான் வருது. அதுவும் இந்த மாதிரி இவங்க பைத்தியக்காரத்தனமா கேடுகட்டத்தனமா இந்த மாதிரி பரப்புரைகள்லாம் செஞ்சு அவர் மேல குற்றச்சாட்டு வச்சா அது இன்னும் பன்மடங்கு அதிகமாகுது. அதனால ஒரே ஒரு வேண்டுகோள் தான் என்னது, இது கடைசியான வேண்டுகோள்னா, யோகிஜி சொன்ன மாதிரி ஏக் ஹை தோ சேஃப் ஹை. ஸோ உங்க கருத்துக்களை பதிவிடவும். நன்றி, வணக்கம்.